இங்கே சென்னையில் எண்பத்தேழு கோடிக்கு திட்டமிடப்பட்ட மழைநீர் வடிகால் வாரியம் எதுவுமே செய்யலை இன்றைக்கி ஒரு படம் பார்த்துருப்பீங்க போட்டை லாரியில் கெட்டி ரெடியாக வச்சாச்சு ஆக நீங்கள் ஒழுங்காக மழைநீர் வடிகால் நடை நீ நடைமுறைப்படுத்தி இருந்தீங்கன்னா போட்டு எதுக்கு மாநகராட்சி போட்டு வேற இப்போ வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க ஆக நம்ம மாநிலத்தில் பக்கத்து தெரு மக்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யாம இன்னைக்கு மெட்ரோ நிறுவனம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் திட்ட அறிக்கையில் சில சந்தேகங்கள் இருக்கிறது என்று ஆக மத்திய அரசு நல்லது செய்வது தான் கேட்கிற யூபி அரசாங்கத்தில் இருந்தீங்கல்ல எவ்வளவு மெட்ரோ கொண்டு வந்தீங்க எவ்வளோ இந்த இந்த விமான நிலையத்தை எவ்வளவு விமான நிலையத்தை விரிவுபடுத்தினீங்க ஒண்ணு செய்யல அஞ்சு அமைச்சர்கள் இருந்து ஒன்றுமே செய்யல ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளுக்குள்ள பதினோரு லட்சம் கோடி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது ஆனால் மறுபடியும் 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 பொய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு எதிராக ஜாக்டோஜியா போராடி கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த மருத்துவமனையில் எந்த வசதியும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு ஆக தமிழகத்தில் அவ்வளோ ஓட்டையை வைத்துக்கொண்டு ஓட்டு வாங்கி கொண்டு இன்னைக்கு எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லு என்றால் இதுல வேற வெங்கடேசன் எம்பி வேற எதையுமே படிக்க மாட்டாரு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது குறை சொல்வதை தாயுள்ளத்தோடு தமிழகத்திற்கு வரும் பாரத பிரதமரை பிரதமரைக்கு முன்னாலேயே பொய் பிரச்சாரங்களை வைத்து முறியடிக்க வேண்டாம் உங்களது பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் பாஜக கூட்டணி பக்கம் இருக்கிறார்கள் அதுதான் பீகாரில் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கிறது வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பாஜக இல்லை அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன் இந்த மாதிரி சும்மா போய் பிரச்சாரம் செய்ய வேண்டாம் பாஜக அப்படி பார்த்தா மெட்ரோ ரயில் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னைக்கு சிவகங்கை வழியாக மெட்ரோ ரயில் வரும்னு அறிவிப்பு வந்திருக்குது இந்தியாவிலேயே அதிக மெட்ரோ ரயில் வந்தே பாரத் நம்ம அதிகமாக மெட்ரோ ரயிலும் கூட ஏன்னா மெட்ரோ ரயிலில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் பெட்டிகள் காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்தில் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது இங்கே வந்து இன்னைக்கு நம்ம பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை மெட்ரோ ரயிலுக்கான பெட்டிகளை தயார் செய்து வெளிநாடுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறது தமிழகம் அந்த அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது மத்திய அரசின் ஆட்சியினால் அதே மாதிரி வந்தே பாரத் இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் ரயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு வந்தே பாரத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது சிவகங்கை ராமநாதபுரம் வழியா மதுரை வழியா வந்தே பாரத் வரும்னு அப்போ பாஜக ஆட்சி கா செய்கிற தான் மக்கள் பயணிக்கணும்னா மெட்ரோ ரயிலுக்கும் வந்தே பாரத்துக்கும் வேறுபாடு காண்பிக்க போறாங்களா இவ்வளவு வந்தே பாரத் கொடுத்த மத்திய அரசுக்கு மெட்ரோ ரயில் கொடுக்க தெரியாதா நீங்க தயாரித்து அனுப்புகின்ற அத்தனை திட்டங்களும் தவறாக இருக்கிறது அதற்கு ஒரு கிளாரிபிகேஷன் கேட்க கூடாதா அதே மாதிரிதான் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக அதிக ஊழல் செய்த மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது கள்ளக்குறிச்சியில ஒரு அம்மா ஸ்கூல்ல வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க நூறு நாள் வேலை திட்டத்துல காசு வாங்கிட்டு இருக்காங்க ஆக அப்படிப்பட்டதை தடுத்தால் உடனே இந்த கம்யூனிஸ்டுகள் வயிறுல அடிக்கிறாங்க வாயில அடிக்கிறாங்கன்னு யாரோட வயிரும் வாயிலும் அடிப்பது பாஜக கிடையாது பிரதமர் கிடையாது நீங்கதான் உங்களுக்கு தொழிலாளர்கள் உங்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களை உதாசீன செய்து விட்டு எது செஞ்சாலும் நான் அறிவாலத்துக்கு போய் பெட்டி பாம்பாய் அடங்கி விடுவோம் என்று நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமரை உள்ளார்த்த அன்போடு தமிழக மக்கள் வரவேற்று கொண்டிருக்கிறார்கள் இதை பொறுத்துக் கொள்ளாமல் நேற்றில் இருந்து ஒரு தவறான ஒரு தகவலை மெட்ரோவை பற்றி கொண்டிருக்கிறார்கள் எது எப்படி இருந்தாலும் பீகார் மக்களை போல தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை உள்ளீடு இருக்கிறது திமுக சரியா நடக்கு பனிரெண்டு மாநிலத்தில் எஸ்ஐஆர் அறிவிக்கப்பட்டது எல்லா மாநிலத்திலும் பதினோரு மாநிலத்தில் ஏறக்குறைய நிறைவடைய போகுது அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் நிறைவடையலைன்னா அப்ப என்ன காரணம் இங்கே உள்ள மாநில அரசு அது முழுமையாக நிறைவடைய கூடாது என்று உள்நோக்கத்தோடு செயலாட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆக பிரச்சனை வந்ததுன்னா பதினோரு மாநிலத்திலயும் வரணும்ல வேண்டும் என்றே குளறுபடி செய்கிறீர்கள் என்பதை அறிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க எல்லாரோட ஊதியமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது இப்ப செய்தி வந்திருக்குது தேர்தல் ஆணையமும் அவங்க வேலைக்கு ஏத்த மாதிரி ஆனா எந்த அரசு அலுவலரும் தேர்தல் ஆணையத்தின் வேலையை நிராகரிக்க முடியாது என்பது சட்டம் பட்டவர்த்தனா மக்கள் ஓட்டு போட்டு இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க நான் கேக்குறேன் நாற்பது உங்களுக்கு வரும்பொழுது உடனே வாக்காளர் மிஷின் நல்லா வேலை செஞ்சிருது எல்லாமே நல்லா இருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாஜக வெற்றி பெற்றா மட்டும் அது போலி ஆயிடுதா ஆக நீங்க காலியாக போறீங்க அதுதான் போலி போலின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதனால் அங்கே எஃப்ஐஆர் போலி அங்கே எஸ்ஐஆர் போலின்னு சொன்னீங்கன்னா இங்கே எஸ்ஐஆர் உங்களை காலி பண்ண போகுது அதுக்காக உடனே எஸ்ஐஆரை வச்சு வச்சு வெற்றி பெறாங்கன்னு இல்லை போலி வாக்காளர்களை வச்சு நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க அந்த போலி வாக்காளர்களை நீக்கும் பொழுது அந்த வெற்றி போலியிலிருந்து உண்மையான வெற்றியாக வருகிறது என்பதான் எனது கருத்து